Hello, வணக்கம் நேயர்களே. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த பதிவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போறோம்னா, சிம்ம ராசிக்கான ரிலேஷன்ஷிப்கான ரீடிங் பார்க்க போகிறோம். இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் என்ன போயிட்டுருக்கு, what's going on your relationship and what you know about your relationship, உங்களோட ரிலேஷன்ஷிப் பற்றி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், என்ன போயிட்டுருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் இது வந்து சொல்யூஷன் ரீடிங் கிடையாது. ஸோ இது ஜஸ்ட் ஜென்ரலாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு relationship reading. Okay, so if you want the solution and if you want to get the reading, WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பர்சனலாக ரீடிங் வேணும், ஹீலிங் வேணும் அண்ட் டேரோ ரீடிங் கிளாஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட. ஓகே, அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தரான அப்டேட்ஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும் அண்ட் எனக்கும் ஒரு சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். நம்மளுடைய Sara Healing சேனல்லையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுலேயும் நிறைய விதமான ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான டாபிக்ஸ் அண்ட் ஹீலிங் வர இருக்கு. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போது உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ சிம்ம ராசி, உங்கள் பர்சனை நீங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. Okay, what's going on your relationship for Leo? Hmm. Okay, we have the Hermit, the Ace of Pentacles. ஒரு ரிலேஷன்ஷிப்ல இப்போ வந்து புதிய வாழ்க்கை தேடிய ஒரு பயணமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. மோரோவர் சாலிட்யூடை ரொம்ப விரும்புறீங்க ரெண்டு பேரும். Self love, self care, self development. See, பொறுத்திருந்தது போதும், வெயிட் பண்ணது போதும், நம்ம வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிக்கலாமே, நம்ம வாழ்க்கையை நம்ம போட்டு விடணும். சி ம் இந்த ரிலேஷன்ஷிப்னு ஒரு கண்ட்ரோல் இருந்திருக்கும் இல்லையா, அந்த கண்ட்ரோல்ல இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு போற மாதிரி இருக்கு ரெண்டு பேரும். இந்த ரிலேஷன்ஷிப் கண்ட்ரோல்ல இருந்து நீங்க விடுபட்டு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆம், ஸ்ட்ராங்காக ஃபீமேல் எனர்ஜி தெரியுது. ஃபீமேல் எனர்ஜி ஸ்ட்ராங்காக இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியேற மாதிரி இருக்குது. அவங்களுடைய வாழ்க்கைக்காக, self love, self care, self டெவலப்மெண்ட்டுக்காக ஏன்னா நிறைய வெயிட் பண்ணியாச்சு. ஸோ வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டோம். ஓகே, இதுக்கு மேலே நமக்கு வரணும்னு இருந்தால் வரட்டும், இல்லைன்னா ஓகே ஃபைன், எல்லாம் நல்லது கேசி. ஒரு புதிய வாழ்க்கையை தேடி, புதிய பயணத்தை தேடி மூவ் ஆன் ஆகுற மாதிரி இருக்கு. New adventurous life. சும்மா இப்படியே போயிட்டு இருந்தா எப்படி, ஒரு லூப் மாதிரி நம்ம வெயிட் பண்ணுறது, டிலே ஆகுறது, தென் ஆன் அண்ட் ஆஃப் ஆகுறது, கான்டாக்ட் நோ கான்டாக்ட், இது லூப் மோட்ல போனால் எப்படி? நம்ம கொஞ்சம் அட்வென்ச்சரஸான ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணலாம் பண்ணலாம் ஒரு நியூ லைஃப்குள்ளே போகலாம், நியூ லைஃப் ஸ்டைல்குள்ளே போகலாம். ஸோ கொஞ்ச நாள் நம்ம வந்து இதில் இதெல்லாம் விலகி இருக்கலாம், தனியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு பேருக்குள்ளேயும் அதற்கான ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் அதே மாதிரி ஃபேமிலி சைட்லேருந்து பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஓகே, ஃபேமிலி அதுக்கு மெயின் ரீசனாக இருக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரோட மைண்ட் செட்டை மாற்றிருப்பாங்க, கிளாஷஸ் உருவாக்கியிருப்பாங்க. ரெண்டு பேரும் எந்த அளவுக்கு ஒத்துமையாக இருந்தீங்களோ அதை விட அதிகமான ஒரு புரிதல் இல்லாமல் ஆகிற அளவுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கும், கிளாஷஸ் உருவாகி இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிருக்கும், அது பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கும். இதுக்கு வந்து ஃபேமிலியோட இன்வால்வ்மெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ போதோண்டா சாமி, நம்மளும் வந்து எவ்வளோ வந்து வெயிட் பண்ணிட்டோம், எவ்வளோ பொறுமையாக போயிட்டோம், ஒன்றும் வந்து வேலைக்கு ஆகலை, பிரச்சனை பெருசானது தான் மிச்சம். இப்போது கொஞ்சம் இந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணி அடுத்த விஷயத்த பார்க்கலாம், நம்மளோட லைஃப்பை வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் மொரோவர் ரெண்டு பேருமே இந்த முடிவு எடுத்திருக்க மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரேக்கப் சொல்ல முடியாது, கொஞ்சம் விலகி போயிருக்க மாதிரி தான் இருக்குது. ஒரு பாஸ் கொடுத்து தள்ளி போயிருக்க மாதிரி தான் இருக்கு. அவங்க அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பார்க்கறதுக்காக கொஞ்சம் விலகி இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அதில் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருக்காங்க ரெண்டு இருக்கீங்க ரெண்டு பேருமே. இது கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஏன்னா இப் இப்படி இந்த பர்சனை விட்டு, இந்த லவ் விட்டு நம்ம தள்ளி இருக்கிறது நம்மளால முடியுமா, இதுலேருந்து தள்ளி இருக்க முடியுமா அப்படின்றதெல்லாம் ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்கும். பட் ட்ரை பண்ணலாம், அதுவே ஒரு அட்வென்ச்சரஸாக தானே இருக்கும். எத்தனை வருஷம் இத்தனை மாதம் இந்த பர்சனோடையே நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம், இதுலேருந்து தனியாக இருக்கிறதும் ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்குது. ஓகே ஃபைன், பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம், அந்த லைஃப் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ நம்மளுக்கான ஒரு வெளியுலக வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி போகிற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ இன்கேஸ் இது சேரணும்னு இருந்தால் சேரட்டும், விதி இருந்தால் சேரட்டும். பட் அப்படி சேர வந்தாலும் சேரணும்னு ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சாலும் ஓகே ஃபைன், அதையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்படி ஒரு சுச்சுவேஷன் அப்போ வரும்போது இன்னும் மெச்சூரிட்டியாக நான் இதை ஹேண்டில் பண்ணுவேன், ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி தான் உங்களோட ரிலேஷன்ஷிப் போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ இருக்கிற ஒரு பிரிவு, இப்போ இருக்கிற ஒரு long distance or no contact situation, இல்லை உங்களுடைய ரெண்டு பேரோட செல்ஃப் டெவலப்மெண்ட்டுக்காக ஏற்பட்டிருக்க பிரிவுனால கூட அது உங்களுக்கு ஒரு நல்லதுக்காக தான் அப்படின்னு தெரியுது. சரிங்களா? நீங்கள் இந்த பிரிவில் எவ்வளோக்கு எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்களோ அப்போ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த லவ் வந்து அதிகமாகும், அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமாக போகுது அப்படின்னு தான் காட்டுது. ஸோ இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயமே பார்த்தீங்கன்னா, இந்த பிரிவு one or two year three year கூட போகலாம் மேபி. பட் எந்த அளவுக்கு இது மேக்ஸிமம் த்ரீ இயர் வச்சுக்கோங்களேன். இந்த எந்த அளவுக்கு அந்த டியூரேஷன் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயமா இது மாறும், கமிட்மெண்ட்டுக்கு போகக்கூடியதாக மாறும், அண்ட் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பாக மாறும். சில பேர் வந்து அந்த த்ரீ இயர்ஸில் கூட அப்பப்போ பேசிக்கிறது, சரிங்களா, அப்பப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ரேண்டமாக இருக்காது, அண்ட் வந்து ரொம்ப இன்வால்வ்மெண்ட் இருக்காது. Because ரெண்டு சைட்லையும் அப்படி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ரெண்டு பேருமே சேம், ரெண்டு பேருமே அவங்களோட பாதையை நோக்கி போகிறீங்க, அவங்களுடைய பாதை வாழ்க்கை பயணத்தை நோக்கி போகிறீங்க. பட் மனசுக்குள்ள இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்னுடைய விஷயம் இருக்கு. இந்த உங்களை பத்தியோ இல்லை நீங்க அவங்கள பத்தியோ அது நினைக்காம இருக்க போகிறது இல்லை. அது வந்து நீங்க லைஃப் பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு இது இல்லைன்னு ஆயிடாது. ஸோ அதுவும் இருக்கு. பட் அதுக்கான டைம் வரட்டும். அதுக்குள்ள நான் என்ன பண்ணணும் பண்றேன். ஏன்னா என் லைஃப் வந்து நான் இப்படியே நிறைய நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டேன். என் லைஃப்ல நான் நான் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. என் லைஃப்பை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு, பர்சனல் லைஃப். அண்ட் நான் யாரு, நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றத பற்றி கூட நான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஸோ அதை வந்து நான் ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுறேன். பட் அது ரொம்ப டஃப்பாக தான் இருக்கும் எனக்கு. ரொம்ப டஃப்பான டைம் பீரியடாக இருந்தாலும் but I can handle it அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஏன்னா இதுக்குள்ளே இருந்து நிறைய குழப்பங்களை அனுபவிக்கிறத விட, நிறைய டவுட்ஃபுல் மைண்ட் செட்டோட இதில் இருக்கிறத விட, இதுலேருந்து வெளியே வந்து கூட ஒரு கிளாரிட்டி நம்ம கொண்டு வரலாம், ஒரு கிளாரிட்டிக்கு வரலாம். மோரோவர் நான் ஸ்ட்ராங்காக ஆயிட்டாலே, ஸோ நீங்களோ இல்லை உங்கள் பார்ட்னரோ, ஓகே, மோரோவர் நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிட்டாலே இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி ஸ்ட்ராங்கான டெசிஷன் உங்களால் எடுக்க முடியும். இப்போது நீங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை, நீங்களும் உங்கள் பார்ட்னரோ, சரிங்களா? இப்போது இதில் இருக்கிறவங்க ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்களுக்கான ஒரு ப்ரொஃபஷன் இல்லை, அவங்களுக்கான ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டெபிலிட்டி, அது மாதிரி ஸ்ட்ராங்கான ஈவன் ஒரு மைண்ட் செட் கூட இருக்கலாம், ஸ்ட்ராங்காக இல்லை. அதனால அப்போ எப்படி இந்த ரிலேஷன்ஷிப்பை நம்ம வந்து கரெக்டான ஒரு டெசிஷன் கொண்டு போக முடியும்? ஸோ அதனால கூட நம்மளோட ஃபேமிலியோட இன்வால்வ்மெண்ட் இதில் அதிகமாக இருக்குது. நம்ம ஸ்டேபிள் இல்லை, சரிங்களா? நீங்கள் ரெண்டு பேர் ஸ்டேபிள் இல்லாமல் இருப்பீங்க, ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருப்பீங்க, ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டீங்க. ஸோ that உங்களுடைய ஃபேமிலி இதுக்குள்ளே பூந்து ப்ளே கேம் வந்து ப்ளே பண்ணுற மாதிரி கூட ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் அதை வந்து ரியலைஸ் பண்ணியிருக்கீங்க ரெண்டு சைட்லையுமே. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஸ்ட்ராங்காக ஆகிறேன், நான் அதுக்கு கடுமையாக உழைச்சி நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னுடைய சொந்த முடிவு எடுக்கிற மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலுக்குள்ளே நான் போகிறேன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இந்த ரிலேஷன்ஷிப்பில் நான் கரெக்டான முடிவுகள் எடுக்க முடியும். ஸோ கரெக்டான ரெஸ்பான்சிபிலிட்டியும் எடுத்துக்க முடியும். பொறுப்புகள் எடுத்து நான் கரெக்டாக இதை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போக முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன நான் ஸ்டடி பண்ணிக்கிறேன், என்ன நான் சரி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இப்போ போயிட்டுருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக டியூரேஷன், இந்த பிரிவுக்கான டியூரேஷன் இல்லை வந்து சும்மா சும்மா ஹாய் பாய் அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன், ஜஸ்ட் பேசுவோம் அவ்வளோதான் அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வருடங்களுக்கு இருந்தால் கூட, ஆனால் பொட்டென்ஷியல் இருக்கு. ஆஃப்டர் that reunion பண்ணும்போது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான பொட்டென்ஷியல் இருக்கும். ஆர் ஓகே இதுவே எனக்கு கரெக்டாக இருக்குது, இப்படியே நான் போகிறேன், இப்படியே நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறதுக்குமான பொட்டென்ஷியலும் இதில் இருக்குது. சரிங்களா? ஸோ சாய்ஸ் is yours, அவ்வளோதான். But potential is there. There is a two bit two potential is there. ரெண்டு விதமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஈவன் நீங்கள் வெதர் நீங்கள் வெளியே போனாலும் சரி, பர்மனெண்ட்டாக வெளியே போனாலும் சரி, இல்லை அகெயின் இதை வந்து ஜாயின் பண்ணணும், இந்த ரீகன்சிலேஷன் பண்ணணும்னு நினச்சாலும் அதுக்கான பொட்டென்ஷியல்ஸ் இருக்குது. பட் அந்த டைமில் சாய்ஸ் வந்து நீங்கள் பிக் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. உங்களுடைய முடிவை பொறுத்து தான் அது வந்து போகிறோம் போகும் அப்படின்ற மாதிரி உங்களோட ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் ரீடிங் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் I love my partner அப்படி டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.